நமசிவாய வாழ்க, குருவே சரணம். வந்தமிழ் வாக்கருளும் வாழைத்தாயே, உன் வளரடியை நாடினேன் வருந்தி நித்தம். நமச்சிவாய வாழ்க. இன்றைக்கி நாம் ஒரு எளிய பரிகாரத்தின் மூலமாக பணம் நிரந்தரமாக தங்குவதற்கும் திருமண தடை உள்ளவர்களுக்கும், அதாவது ஒரே கல்லில் இரண்டு மாங்காய் என்ற தலைப்பில் இந்த ஒரு எளிய பரிகாரம் செய்தாலே உங்களுக்கு செல்வமும் சேரும், திருமணமாகாதவங்களுக்கு திருமணமும் ஆகும். அப்போ என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்டிங்களா, இப்போ ஒவ்வொரு ஜாதகத்திலும் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் கெட்டு போச்சு, சுக்கிரன் மாந்தி கூட சேர்ந்துருக்குது, அதனால் திருமண தடை ஏற்படுது, அதனால் எனக்கு வருமானம் பாதிக்கப்படுது அப்படின்லாம் நிறைய பேர் நிறைய சொன்னாலும் கூட, கிரகங்களுக்கு அப்பால் இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு அதிகபட்சம் ஒரு ஐம்பது அறுபது நாள்லேயே உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்களா, நவகிரகத்தில் உள்ள சுக்கிர பகவான், நல்லா தெளிவாக கேட்டுங்க. நவகிரகத்தில் உள்ள சுக்கிர பகவான், அதாவது சூரிய பகவானுக்கு நேர் பின்னால் இருக்கிறவர் சுக்கிர பகவான். வெள்ளிக்கிழமை நாளையில் காலையில் ஆறு டு ஏழு சுக்கிர ஓரை, சுக்கிர ஓரை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்களா, அந்த ஓரையில் இப்போ நாட்டு மருந்து கடையில் பார்த்தீங்கன்னா இந்த அரகஜா அப்படின்னு விற்பாங்க. அது ஒரு இருபது ரூபா தான் இருக்கும். இருபது ரூபா டு ஐம்பது ரூபா அவ்வளோக்குள்ளே தான் இருக்கும். அந்த ஒரு டப்பா வாங்கிக்கிங்க. மல்லிகைப்பூ கொஞ்சம் வாங்கிக்கிங்க. ஒரு அதே மாதிரி வெண்பட்டு, வெண்பட்டுன்னா கடையில் ஒரு நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா தருவாங்க, சி சின்னதாக. அதை வாங்கிக்கிட்டு காலையில் வீட்டில் அதுக்கு முன்னே சுவையான சுவையான சக்கரை பொங்கல் மிகவும் சுவையாக இருக்கணும். அதை ஏன் மிகவும் சுவையாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல நெய் ஊற்றி முந்திரி பருப்பு இதெல்லாம் போட்டு நல்ல டேஸ்ட்டுன்னு செஞ்சு ஒரு ஒரு கிலோவோ அரை கிலோவோ உங்கள் தகுதிக்கேற்ப அதை செஞ்சு, அப்புறம் இந்த வெள்ளை மொச்சக்கொட்டைன்னு சொல்லுவாங்க, வெள்ளை அவரையும் அல்லது வெள்ளை மொச்சைன்னு சொல்லுவாங்க, அதை கொஞ்சம் வேவிச்சு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நீங்கள் காலையில் சுக்கிர ஓரையில் ஆறு மணிக்கு சுக்கிர பகவான் இருக்கிற இடத்துல வந்து நின்று அந்த அரகஜாவை எடுத்து சுக்கிர பகவான் மேலே முதுகு, கை, கால் இந்த இடத்துலலாம் தடவிட்டு, மறுபடி அந்த வெண்பட்டை சுக்கிர பகவான் இடுப்பில் கட்டிட்டு மல்லிகைப்பூ வாங்கினந்த அவருடைய தோள் மேலே போட்டுடலாம், அல்லது அவருடைய பாதத்தில் வச்சுட்டு ஒரு வெத்தலை பாக்கு, ஒரு வெத்தலை பாக்குனா ஒரு செட்டு வெத்தலை பாக்கு, களிப்பாக்கு இருக்கணும், இந்த ரோஜா பாக்கு அந்த மாதிரி இல்லை, களிப்பாக்கு இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு ஆறு ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சுட்டு அந்த சுவையான வெண்பொங்கல் செஞ்சோம் இல்லையா, அதை ஒரு சின்ன தொன்னையோ அல்லது சின்னதாக வாழையில கட் பண்ணி அந்த இடத்துல வச்சுட்டு அதில் வெண்பொங்கலை வச்சுட்டு மறுபடியும் இந்த மொச்சக்கடலை வேவிச்சோம் அல்லவா அதையும் வச்சு சுக்கிர ஓரையில் சுக்கிர ஓரையில் சுக்கனுக்கு இந்த, அதாவது உங்களுடைய ஆழ் மனதிலிருந்து கும்பிடணும். உங்களுக்கு என்ன பிரச்சனையோ, ஒரு பிரச்சனை ரெண்டு பிரச்சனையாக தான் இருக்கணும். பட்டியல் மாதிரி நீளமாக இருக்கக்கூடாது. ஏன்னா அப்போ தான் அந்த பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு சுலபமாக தருவதற்குண்டான வாய்ப்பு அது கொடுக்கும். அதனால் நீங்கள் அந்த சுக்கிர ஓரையில் உங்களுடைய வேண்டுதல் திருமணமாக அல்லது பணமா என்ன உங்களுக்கு குறை இருக்குதோ அது சுக்கிர பகவான்கிட்ட வேண்டுதல் செஞ்சீங்களா. ஏன்னா சுக்கிர பகவானுடைய தன்மை அல்லது கிரக காரகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுகத்தை கொடுக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். சுகம் என்பது ஒருவருக்கு பணம் மூலமாக இருக்கலாம் அல்லது திருமணம் ஆகாத இருக்கிறதுனால இருக்கலாம். இந்த ரெண்டுக்கும் சேர்த்து அந்த ஒரே கடவுள். அப்பொழுது நீங்கள் இதை பகவானை வேண்டி கும்பிட்டு அந்த பொங்கல் பிரசாதத்தை யார் வீட்டில் செஞ்சீங்களோ அவங்க ஒரு பருக்க கூட எடுத்து வாயில் வைக்கக்கூடாது. நல்லா கவனமாக கேட்டுங்க, டேஸ்ட்டாக இருக்குதா இல்லையா அப்படின்னு சாமிக்கு படைச்சிட்டு நம்ம சாப்பிடலாம்னு ஒரு பருக்க கூட எடுத்து வாயில் வைக்கக்கூடாது. அந்த நீங்கள் செஞ்ச பொங்கல் அனைத்தையும் கொண்டு வந்து அந்த வரவங்களுக்கு பிரசாதமாக கொடுத்துடணும். அதே மாதிரி மொச்சக்கடலை வச்சோம் அல்லவா, அதுவும் அங்கே வரவங்களுக்கு பிரசாதமாக கொடுத்துடணுமே தவிர, உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருக்கிறாங்க, பெரியவங்க இருக்கிறாங்க, ஆசையாக இருக்கும்ன்ட்டு சுவையாக இருக்குதான்னு டேஸ்ட் பண்ணுறதுக்கோசரம் வாயில் ஒரு பருக்க கூட வைக்காது வைக்கக்கூடாது. இப்படி இந்த மாதிரி ஒரு ஆறு வாரம் நீங்கள் தொடர்ச்சியாக செய்யும் பொழுது நீங்கள் நினைத்த எந்த காரியமும் தடங்கள் இல்லாமல் நடப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் திருமண தடங்கள் கண்டிப்பாக நிறைவேறுவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி திருமண தடையை நீக்க அதிக ஒரு கோயில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது முசிறிக்கும் பக்கத்தில் வெள்ளூர்னு ஒரு ஊர் இருக்குது, சிறு கிராமம். அங்கே வந்து ஐஸ்வர்ய மகாலட்சுமி கோயில் இருக்குது. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் ஆறு டு ஏழு அந்த கோயிலில் அபிஷேகம், அலங்காரம், தாமரை பூவால் செய்யப்பட்ட அபிஷேகம், அலங்காரம் அனைத்தும் நடக்கும். உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் அங்கே ஒரு முறையும் போயிட்டு வந்துட்டீங்களா இந்த பணப்பிரச்சனையும் தீருங்க, திருமணம் தடையும் நீங்கும். அதனால் ஒரு டைம் ஆவது நீங்கள் அந்த கோயிலுக்கு போய் பார்த்துட்டு வர்றது மிகவும் நல்லது. அங்கே போனாலும் போகாட்டாலும் இந்த பரிகாரம் நீங்கள் ஒரு ஆறு வாரம் தொடர்ச்சியாக செய்யும் பொழுது உங்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும் என்று கூறி இத்துடன் இந்த எபிசோடை முடித்துக் கொள்கிறேன். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, என் குருவே சரணம்.